விநாயகனையும் வேலவனையும் தொழுது குமரன் புகழ் மாலை என்னும் தொகுப்பில் பூலாங்குளத்துப்பட்டி என்று திருச்சிக்கு ஒரு பத்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள அந்த தலத்தில் வீற்றிருக்கும் மணிவேல் என்னும் நாமத்தையுடைய கந்தப்பெருமானை குறித்து எழுதப்பட்ட பாடல். இங்கு இந்த தலத்தில் தலம் மிக பழமையானதாக தோன்றினாலும் இதன் தல வரலாறு நமக்கு முழுவதுமாக கிடைக்கப்பெறவில்லை. இங்குள்ள முருகப்பெருமானின் பெயர் சிவசண்முகன், வள்ளி தெய்வானை சமேத சிவசண்முகநாதன் என்று இருப்பதால் இங்கு சிவபெருமானுக்கு ஓங்கார தத்துவத்தை உணர்த்திய அந்த சுவாமிநாத சுவாமி அவரை அவரைப் போலவே இந்த சிவசண்முகநாதனும் சிறப்பு பெற்றவர் என்று செவி வழி செய்தி கூறுகின்றது. மற்றும் திருச்சியும் அதன் சுற்றுப்புற வட்டாரங்களிலும் மணிவேல் என்ற பெயரும் சிவசண்முகம் என்ற பெயரும் பற்பலரும் வைத்து கொண்டிருப்பதால் இது இந்த முருகப்பெருமானை குறித்து அந்த வளங்களையெல்லாம் அள்ளித் தருகின்ற அந்த வள்ளலின் பெயரை வைத்து அவர்கள் வளமுற வாழ்வதை நாம் காண்கிறோம். இந்த ஒரு சிறு முன்னுரையோடு பாடலுக்கு செல்வோம். இந்த பாடலின் சந்தம் என்ன? தந்தன தந்தனனா தனனா தந்தன தந்தனனா. ஷண்முக வேலவனே வருவாய் பூலாங்குளத்துப்பட்டி, பன்னிரு கை வள்ளலே தருவாய் எண்ணிய தேவையெல்லாம். சுவாமிமலை போலே இங்கு சிவசண்முகனுமாய் ஆனையும் தான் வளர்த்த அந்த அழகு தெய்வானையும் ஓர் வள்ளிமான் தான் உடனே வந்து சேர்ந்துதான் காட்சி தந்தாய். பள்ளிக்கொள் மால்வண்ணனின் மருக மயக்கங்கள் தீர்த்திடுவாய். சோகங்கள் ஓய்ந்திடவே பற்பல சுகங்கள் கூடிடவே போகங்கள் தோன்றிடவே மணிவேல் கந்தனே வந்திடுவாய். முருகன் திருவடிகளே சரணம். இந்த பாடலுக்கு தனியான விளக்கம் தேவையில்லை என்று எண்ணுகின்றேன். ஏனென்றால் மிகவும் வழக்கத்தில் உள்ள சொற்களே இதில் பயன்படுத்தப்பட்டுள்ளது. முருகன் திருவடிகளே சரணம்.